தகப்பன் கொடுத்த அந்த பரிசு பொருள் போல வெறும் கிஃப்ட் பேப்பர் மாதிரி இன்னைக்கு அலங்காரம் பண்ணி கலகலா ரோஸ் கொக்கி சுட்டுக்கிட்டு எல்லாரும் ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கிறது இல்லை. ஒரு குடும்பத்தில் ஒருவர் ரட்சிக்கப்பட்டா குடும்பமே ரட்சிக்கப்படும். பிறந்த நாளை நீ கொண்டாடுறேன்னு சொன்னா இந்த உலகமே ரட்சிக்கப்படணும். அப்போ நீ பிறந்த நாளை கொண்டாடு. உன் குடும்பத்தில் உங்கள் தகப்பன் குடிகாரனா இருந்துட்டு அவர் போயிட்டு இப்படியே மனம் திரும்பாத இருந்தால் எப்படி கு குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும்? எப்படி கிறிஸ்மஸ் நீ கொண்டாடுவ? அக்கம் பக்கத்தில் ஒரு துக்கமாக இருக்குது வீடு. அப்போ நீ ஒரு நல்ல கல்யாணம் வச்சுட்டு இருப்பியா? இந்த வீட்டில் கல்யாணம் வச்சுட்டு அவர் ரொம்ப சாவு, இப்போ உங்கள் வீட்டில் சாவாயிடுச்சு, நல்ல காரியத்தை வச்சுட்டு இருக்கிற கல்யாண காலத்தை எப்படி கொண்டாட முடியும்? ஐயோ துக்கமாயிடுச்சு, தள்ளி போடலாமா, நோட்டீஸ் போட்டோமே, இதை போட்டோமே, எப்படி செய்ய முடியும்? அப்போ உன் கூட அக்கம் உன் காண்கிற சகோதரத்தில் நீ அன்பு கூறலன்னா காணாத தெய்வத்தினுடைய எப்படி நீ அன்பு கூற முடியும்? இதை யார் சொல்லி கொடுக்குறா?